Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் இந்த வதை முகாம்கள் தொடர்பான விடயங்கள் பற்றி அலசி ஆராய போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். அந்த கொடி சம்பந்தமான பிரச்சனை, தேசிய கொடி சம்பந்தமான பிரச்சனை, அது தொடர்பாகவும் பேச போகின்றோம். அது மட்டும் இல்லாமல் பிமல் ரத்நாயக் அவர்கள் வவுனியா பயணம் மேற்கொண்டிருந்த பொழுது அதில் இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பாகவும், அது மட்டும் இல்லாமல் இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் வடக்கு கிழக்கிலையும் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவும் ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அது தொடர்பாக பார்க்க போகின்றோம். அது மட்டும் இல்லாமல் சரத் பொன்சேகா அவர்கள் இந்த பயணத்தடைகள் தொடர்பாக ஒரு இந்த பயணத்தடைகளை ஆதரிக்கும் முகமாக ஒரு லேசான ஒரு விடயத்தை கூறியிருந்தார். அது தொடர்பாக பார்க்க போகிறோம். ஆகவே காணொலிக்கு சென்றால் முதலாவதாக இந்த சரத் பொன்சேகாவுடைய விடயத்தை நாங்கள் அரசி ஆராய்வோமாக இருந்தால், சரத் பொன்சேகா அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இராணுவத்தினர், அதாவது வந்து போரின் போது முதல் நிலையில் இருந்த இராணுவத்தினர் வந்து இந்த பாலியல் துஷ்பிரயோகங்கள், அது மட்டும் இல்லாமல் போர்க்குற்றங்கள் என்பதை செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. சவேந்திர சில்வா கூட இந்த முதல் நிலையில முன்னிலையில் இருந்த இந்த போர் போர் தொடர்பாக இந்த முன்னிலையில் இருந்த படையில தான் இருந்தவர். அவர் இந்த குற்றங்களை செய்திருக்க மாட்டார் என்று நான் உறுதியாக கூறுகின்றேன். ஆனால் பின்னால் வந்தவர்கள் இதை செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இது தொடர்பாக நான் பலமுறை அவர்கள் தொடர்பில், அதாவது வந்து இந்த பயணத்தடை விதிக்கப்பட்டவர் தொடர்பில் நான் பேசியிருக்கின்றேன். அவர்களுக்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் பாராளுமன்ற உறுப்பினராக சென்ற பின்னர் கூட இது தொடர்பாக நான் பேசியிருக்கின்றேன். வசந்த கரன்னாகொட தொடர்பாக நான் பாராளுமன்றத்தில் கூட பேசியிருக்கின்றேன் என்கின்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படியாக இந்த சரத் பொன்சேகா அவர்கள் பேசுகின்ற பொழுது அவர் என்ன விடயத்தை முன்னிலைப்படுத்தி சொல்றார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கிட்டத்தட்ட இந்த போர்க்குற்றங்கள் தொடர்பான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை, போர்க்குற்றங்கள் நடந்திருக்கின்றன என்பது தொடர்பான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கின்றாரோ என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது இந்த உள்ளூராட்சி தேர்தல் நெருங்குகின்றது. ஆகவே இந்த உள்ளூராட்சி தேர்தல் நெருங்குகின்ற பட்சத்தில் இந்த அரசியல் நடவடிக்கைகளுக்காகத்தான் அவர் இந்த விடயத்தை கையில் எடுத்து ஒரு சாதகமான நிலைப்பாட்டை சொல்கிறாரோ என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இந்த பயணத்துறை தொடர்பாக தென்னிலங்கை தரப்பிலிருந்து வந்த பதில் என்று பார்த்தீங்கன்னா, இதோட சம்பந்தப்பட்ட குறிப்பாக பொதுஜன பெரமுன இருந்தவர்கள் தங்களுடைய எதிர்ப்பலைகளையே ஏற்படுத்தியிருந்தார்கள். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விதம். சாதாரணமாக இப்படி ஒரு விடயம் பெறுகின்ற பொழுது முதலாவதாக எதிர்ப்பலைகள் எங்கிருந்து பெறும் என்றால் ராஜபக்ச குடும்பத்திலேருந்து தான் பெறும். அதில் நாமல் ராஜபக்ச, GotabayaRajapaksa மற்றும் மஹிந்த ராஜபக்ச. அதில் மஹிந்த ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச அவர்கள் வெளிப்படையாகவே தங்களுடைய எதிர்ப்பலைகளை தெரிவித்திருந்தார்கள். சாகர காரியவசம் அவர்கள் கூட கூறியிருந்தார். உண்மையிலேயே இந்த விடயங்கள் வந்து விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்கின்ற ஒரு விடயங்களாக மாறக்கூடும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அந்த வகையில் சரத் வீரசேகர போன்றவர்கள் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது தங்களுடைய எதிர்ப்பலைகளை காட்டியிருந்தார்கள். ஆனால் சரத் பொன்சேகா மட்டும் இந்த விடயத்தில் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை காட்டுவதற்கான நோக்கம் என்ன என்கின்ற சந்தேகமும் இப்போ எழுந்திருக்கின்றது. ஆகவே இது இவ்வாறு இருக்கையில் இன்னொரு விடயத்தையும் இது தொடர்பாக நாங்கள் பார்க்கணும். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பட்லந்த ஆணைக்குழு விவகாரம். இந்த பட்லந்த ஆணைக்குழு விவகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது அதில் வந்து பிமல் ரத்நாயக் அவர்கள் வவுனியாவுக்கு வந்திருந்த பொழுது தெற்கில் வந்து ஜேவிபி யூஎன்பி என்று பிரிந்திருந்த அந்த தருணத்தில் வந்து இங்கே வந்து எல்டிடி, அது மட்டும் இல்லாமல் இபிடிபி, இபிஆர்எல்எஃப் என்று பல குழுக்கள் பிரிந்திருந்தன. டெலோப்ளோட் என்று பல குழுக்கள் பிரிந்திருந்தன. ஆகவே அங்க வந்து பட்லந்த விவகாரம் தொடர்பாக, பட்லந்த வதை முகாம் தொடர்பாக பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இங்கேயும் இது தொடர்பாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதுல இவர் என்ன விடயத்தை மென்ஷன் பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன விடயத்தை குறிப்பாக சொல்ல வருகின்றார் என்று நாங்கள் ஊகித்தால், இதுல வந்து ஏற்கனவே பட்லந்த வதை முகாம் தொடர்பாக சம்பந்தப்பட்டது ரணில் விக்ரமசிங்கே, அது வந்து பெரும்பாலும் பாதிக்கப்பட்டது ஜேவிபி. ஆக இங்க வந்து அவர் இங்கேயும் இந்த வதை முகாம்கள் தொடர்பான பேச்சை எடுத்திருக்கின்றார் என்றால் இங்கே இருக்கிற தமிழ் அமைப்புகளும் முன்னே காலங்களில் வதை முகாம்களை வைத்திருக்கலாம், அது தொடர்பான விசாரணைகளையும் ஆரம்பிக்கப்படும் என்கின்ற பொருள்படத்தான் அவர் சொன்னாரா என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. ஆனால் இது தொடர்பாக பேசுகின்ற பொழுது இந்த பட்லந்த வதை முகாம் தொடர்பான விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் இங்கே இந்த வதை முகாம்களால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கிறார். ஆகவே இந்த வதை முகாம் தொடர்பான பிரச்சனைகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இடியப்ப சிக்கலாக தொடர்ந்து நீண்ட வண்ணமே இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கனுடைய பல விடயங்கள் மூடி மறைக்கப்பட்டு விட்டன என்று ஜேவிபி தரப்பிலிருந்து கூட பல அழுத்தங்கள் ரணில் விக்ரமசிங்க தரப்பில் கூறப்படுகின்றன. அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்றார், ஜேவிபியினுடைய படுகொலைகளும் எதிர்காலத்தில் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்படும். ஜே விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு முன்னரே ஜேவிபியினர் சிறுவர்களை வைத்து படுகொலை செய்கின்ற ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்கின்ற பொருள்பட அவர் இவர்களுக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே அரசியல் பிரச்சாரம், அரசியல் நகர்வுகள் என்பதனை தவிர்த்து இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாகவே இந்த மாறி மாறி பழி போடுகின்ற ஒரு கலாச்சாரம் இப்ப வந்திருக்கின்றது. அந்த வகையில அந்த கலாச்சாரம் தென்னிலங்கை பகுதியில காரசாரமாக பேசுபொருளாக மாறியதை அடுத்து இப்ப வடக்கு கிழக்கு பகுதியிலேயும் வந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த பட்லந்த இழுபறி எப்ப முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்கின்ற கேள்வி இப்ப மக்கள் மத்தியில் இருக்கு. குறிப்பாக அது தொடர்பான விசாரணை ஆணைக்குழு அறிக்கைகள் ஏப்ரல் மாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படும், மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்றால் அது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் நடத்தப்படும் என்கின்ற பொருள்பட பேசியிருந்தார்கள். அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக் அவர்கள் இது தொடர்பாகவும் பேசியிருந்தார். ஆக இந்த ஏப்ரல் மாதம் இது தொடர்பான அறிக்கை வைக்கப்படுகின்ற பட்சத்தில் ஜேவிபியினருடைய படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளும் வெளியிடப்படும், அவர்களுடைய பெயர்களும் வெளிவிடப்படும். அரசியல் தலைவர்களுக்கு பல கொலை அச்சுறுத்தல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பல அலட்சி அரசியல் தலைவர்களை கொன்றும் கூட இருக்கின்றார்கள். இதற்கு அவர்கள் சிறுவர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற ஒரு விமர்சனத்தையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே இந்த அடிபாடு வந்து பாராளுமன்றத்திலிருந்து பொது வெளியில கூட பேசப்பட்டிருந்தது. ஆகவே ஏப்ரல் மாதம் தான் இந்த பட்டலந்த தொடர்பான விவகாரம் எந்த எந்த அளவுக்கு கொண்டு வரப்படும் என்கிற விடயம் தெரிய வரும். அந்த வகையில் இப்போ வடகிழக்கு தமிழர் பகுதியிலே இருந்த வதை முகாம்கள் தொடர்பான பல விடயங்களும் வெளிச்சத்துக்கு வரும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த தமிழர் தரப்பிலையும் சரி, தமிழ் அரசியல்வாதிகள் பேசுகின்ற பொழுதும் சரி, என்ன விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள் என்று பார்த்தீங்கன்னா, போர்க்காலத்தில் வந்து இங்கே இருந்த இராணுவ முகாம்கள் பலதே வதை முகாம்களாகத்தான் செயற்பட்டன என்கின்ற பொருள்பட அவர்கள் தங்களுடைய கருத்தையும் முன்வைத்திருந்தார். ஆகவே இங்கே பார்க்கின்ற பொழுது பட்டலந்த என்கின்ற ஒரு குறிப்பிட்ட வதை முகாம் தொடர்பாகத்தான் இப்ப பேச்சு எழுந்திருக்கின்றது. ஆனால் வடக்கு கிழக்கு போர்க்கால பகுதியில் பெரும்பாலான இராணுவ முகாம்களை வதை முகாம்களாகத்தான் செயற்பட்டன என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பான விசாரணைகள் எப்ப கொண்டு வரப்படும்? இப்ப அது தொடர்பான விசாரணைகள் கொண்டு வரப்படுகின்ற பட்சத்தில் வந்து அதுவும் கிட்டத்தட்ட போர்க்கால பகுதியில் நடந்த அந்த போர்க்குற்றத்திற்கு தான் உட்படுத்தப்படுமா என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. ஆகவே இப்படி நிறைய விடயங்கள் வந்து இந்த வதை முகாம்கள் தொடர்பான விடயங்களுக்கு உள்வாங்கப்படணும். அதில் வதை முகாம்கள் என்று நாங்கள் பேசுகின்ற பொழுது இனி திருப்பி மனித படுகொலைகள் தொடர்பான விடயத்தையும் உள்ளடக்கணும். அந்த வகையில் செம்மணி மனித புதைகுழியாக இருக்கலாம், மன்னாரில் மன்னார் மனித புதைகுழியாக இருக்கலாம், அது மட்டும் இல்லாமல் கொக்குலாய் பகுதியில் இருக்கிற மனித புதைகுழியாக இருக்கலாம். அப்படி பல மனித புதைகள் புதைகுழிகள் தொடர்பான பல விடயங்கள் வெளியில் வந்த வண்ணமே அண்மையில் இருந்தன. ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு அதுவும் நீர்த்து போன ஒரு விடயமாகத்தான் இருந்தன. ஆக இந்த ப வதை முகாம்கள் தொடர்பான விடயப்பிறப்போடு சேர்த்து தான் இந்த மனித புதைகுழிகள் தொடர்பான விடயப்பிறப்பை நாங்கள் பார்க்கணும். ஏனென்றால் ஒருவர் வதைக்கப்பட்டு பின்னர் புதைக்கப்படுகின்ற அந்த நிலைமை தான் இந்த மனித புதைகுழிக்கும் பெறும். மனித புதைகுழிகள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தினுடைய செயலாளர், அதாவது மாத்தளை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் ஒருவர் இந்த மாத்தளை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மனித புதைகுழி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது தொடர்பான விடயங்களை பார்க்கின்ற பொழுது அது எதனோடு தொடர்படுகின்றது என்று பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்த ஒரு வதை முகாம் தொடர்பான ஒரு விடயத்தோட வந்து தொடர்படுது. அங்க வதைக்கப்பட்டவர்கள் தான் இந்த மனித புதைகுழியில காணப்படுகின்றார்கள் என்ற கேள்வி எழுந்திருந்தது. ஆனால் அன்றைய அன்றைய நாளில் வந்து மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இந்த விடயத்தை மூடி மறைத்திருந்தார். காரணம் என்னென்று பார்த்தீங்கன்னா, GotabayaRajapaksa அவர்கள் இராணுவத்துக்கு பொறுப்பானவராக அப்ப இருந்தார், மாத்தளை இராணுவத்துக்கு பொறுப்பானவராக அப்ப இருந்தார். ஆகவே அந்த காலப்பகுதியில GotabayaRajapaksa அவர்கள் இந்த வழிநடத்தல்ல இருந்த ஒரு வதை முகாமாகத்தான் இந்த மாத்தளையில் இருந்த இந்த வதை முகாம் இருந்திருக்கக்கூடும் என்கின்ற பல கேள்விகளும் எழுந்திருந்தன. குறிப்பிட்ட அந்த காலப்பகுதியில், அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் GotabayaRajapaksa அந்த இராணுவ அதிகாரிகளுக்கு பொறுப்பானவராக இருந்த பொழுது அங்கே இருக்கின்றவர்கள், அதாவது வந்து அங்கே இருந்த பொதுமக்களில் எழுநூறு பேர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வியும் வந்திருந்தது. அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தான் இந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகம் எழுந்து அது தொடர்பான வினாக்களும் தொடுக்கப்பட்டன. இருந்தாலும் கூட அந்த காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இதனை மூடி மறைத்திருந்தார். இதனை மூடி மறைக்கிறதுக்கு செய்த முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்த காவல் நிலையங்களில் இது தொடர்பான கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் மற்றும் ஏனைய ஆவணங்களை மறைக்குமாறு அல்லது அழிக்குமாறு கூறியிருந்தார்கள். அவை இப்படி பல விடயங்கள் இந்த மாத்தளை மாத்தளையில் இருக்கிற மனித புதைகுழி தொடர்பானவும் அந்த மனித புதைகுழியோட சம்பந்தப்பட்ட வதை முகாம் தொடர்பாகவும் இடம்பெற்றிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தினை அவர் குறிப்பிட்ட நபர், அதாவது வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவினருடைய சங்கத்தினுடைய செயலாளர், மாத்தளை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் அவர்கள் கூறியிருக்கின்றார். ஆகவே இப்படியான விடயங்கள் வந்து இந்த பட்லந்தை வதை முகாம் வந்து வெளியில வந்தா பிறகு இது இது ஒரு பெரிய பேசுபொருளாகவே இருக்கின்ற சந்திரிகா காலத்திலேருந்து இது தொடர்பான பேசுபொருள்கள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த வகையில் இப்போ இது கொஞ்சம் உச்சம் பெற்றிருக்கின்றதோ அல்லது வீறு பெற்றிருக்கின்றதோ என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. ஏனென்றால் இது தொடர்பான ஏனைய வதை முகாம்களும் கொஞ்சம் அலசி ஆராயப்படுகின்றன இன்றைய காலகட்டத்தில். ஆகவே இந்த பட்லந்த வதை முகாம் ஏனைய வதை முகாம்களுக்கு வித்திட்டிருக்கின்றது, ஏனைய வதை முகாம்கள் தொடர்பான செய்தி தகவல் வெளியில வருவதற்கு ஒரு வித்திட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு பொருள் படத்தை நாங்கள் இதை பார்க்கணும். அடுத்ததாக இந்த வதை முகாம்கள் விடயத்திலிருந்து இன்னொரு விடயத்துக்கு வந்தால் பல்கலைக்கழகம் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர்பான ஒரு விடயத்தை வந்து கூறியிருக்கின்றார்கள். அதாவது ஏற்கனவே இந்த பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு ஆணைக்குழு வந்து இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வந்து சுதந்திர தினத்தன்று தேசிய கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டதற்கான காரணம் என்ன, அது தொடர்பான விசாரணைகளை நீங்கள் நடத்தினீர்களா என்று நிர்வாகத்திடம் கேட்டிருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த இதில் தொடர்பட்ட மாணவர்களின் பெயர்களை தருமாறும் அவர்கள் கேட்டிருந்தார்கள். இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறும் அவர்கள் கேட்டிருந்தார்கள். அந்த வகையில் இது தொடர்பாக அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மாணவர்கள் தொடர்பாக நாங்கள் நடவடிக்கைகள் எடுப்போம், ஒன்பது மாணவர்களின் பெயர்கள் புகைப்படங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன, ஆகவே உடனடியாக இந்த மாணவர்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறியிருந்தார். ஆகவே இந்த விடயம் தொடர்பாக பேசுகின்ற பொழுது ஏற்கனவே இந்த சுதந்திர தினம் என்கின்ற ஒரு விடயத்தை, அதாவது வந்து சுதந்திரம் நடக்கின்ற பொழுது தமிழர் பகுதியில் பெரும்பாலும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மட்டுமில்லாது காணாமலாக்கப்பட்ட சங்கத்தினுடைய உறவினர்கள், அது மட்டுமில்லாமல் புலம்பெயர் தமிழ் அமைப்புகள், இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சிவில் அமைப்புகள் போன்ற பல அமைப்புகள் இதனை கருப்பு நாளாக பிரகடனப்படுத்துவதுதான் வழமை.
ஆகவே அந்த வகையில் பழமையான ஒரு விடயம்தான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடந்திருக்கின்றது. அது தொடர்பான ஒரு விசாரணைகள் வந்து இப்போ மும்முரம் பெற்றிருக்கின்றது. இந்த விடயம் எந்த அளவுக்கு கொண்டு போக போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.